Guys, welcome to this video. இன்றைக்கி வந்து நம்ம ஜெய் கமர்ஷியலோட யார்டில் தான் நம்ம இருக்கோம். ஐச்சர் பிராண்டில் எல்லா வண்டிகளையும் தொடர்ந்து ஒவ்வொன்றா நம்ம காட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம பக்கத்தில் ரெண்டு வண்டிகள் வந்துருக்கு. அதில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா PRO 2110 அப்படின்னு சொல்கிறது. சொல்லப்போனால் ரொம்ப மேஜர் சேல்ஸ் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு வண்டி அப்படின்றதும் இந்த வண்டியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வண்டியும் ஏன் வந்து பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுருக்கோம், இதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம கூட வந்து லோகநாதன் அண்ணா இருக்காங்க. அண்ணா வாங்க, welcome. So last வீடியோலேயே இவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம எதுக்காக இந்த ரெண்டு வண்டியை பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுருக்கோம், அதே மாதிரி இது வந்து யாருக்கு செட் ஆகும், இதை பற்றி கொஞ்சம் தகவல் வந்து சொல்லுங்களேன்.
ஐஷர் பிராண்ட் அப்படின்னு வாங்குற எல்லாருக்குமே செட் ஆகிற மெயின் வாகனமே வந்து ஹாட் கேக், ஹாட் சேல்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் உங்களுக்கு 2110 தான்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகே.
ஏன் அப்படின்னா எந்த அப்ளிகேஷன் எடுத்துட்டாலும் உங்களுக்கு வந்து 7.5 டன் அப்படிங்கிற ஒரு பேலோடு அப்ளிகேஷனில் தான் எந்த ஒரு அப்ளிகேஷன்லேயுமே வந்து வண்டி வந்து தேவைப்படுற மேஜர் சேல்ஸில் கொண்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
சில சின்ன சின்ன வண்டிங்க நம்ம எல்லாம் நம்மள்ட்ட அப் டு 2.5 டன் டு நம்மள்ட்ட 13 டன் வரைக்கும் உங்களுக்கு ஹாலேஜிட்டு வந்து வண்டி இருக்குது. அதுக்கு மேலேயுமே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்ளிகேஷனில் போயிடும். நம்ம மேஜராக LMD அப்படிங்கிற கொண்டு லைட் மீடியம் வெஹிக்கிள் எதுக்காக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அதில் மேஜர் கான்ட்ரிபியூட் எதுக்கு அப்படின்னா 2110 எல்லா அப்ளிகேஷனுக்குமே ஒத்து போகும்.
ம் ஓகே ஓகேண்ணா. ஓகே
ஓகேங்களா? இதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த பேலோடில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 2110 ப்ரோ 2110.
ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிறது தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. 6 speed gear box, 7 speed gear box அப்படிங்கிறதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குது.
ம் ம் ம்
6 ஸ்பீடு கியர் பாக்ஸ்லையும் நம்மள்ட்ட அப்ளிகேஷனில் இருக்குது, 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ்லையும் இருக்குது வெஹிக்கிள்.
ஓகே
இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப் டு பார்த்தீங்கன்னா 7 ஸ்பீடு கியர் பாக்ஸில் அப்ளிகேஷனில் 17 feet, 20 feet, 22 feet, 24 feet எல்லா அப்ளிகேஷனுக்கு வேரியன்ட்லையும் உங்களுக்கு வெஹிக்கிள் இருக்குது.
ஓகே ஓகே. ஆனால் இப்போ
இதில் வந்து இந்த மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா பேலோடு 7.5 டன்னுன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா அது 20 ஃபீட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
ம் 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 ஓகே
உங்களுக்கு 22 ஃபீட்டு, 24 ஃபீட்டு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி பேலோடு கம்மியாகும். அதுக்கேற்ற மாதிரி வித்து பாடி வித்தவுட் பாடி ரெண்டுமே கிடைக்கும்.
ஓகே
ஓகே, ஐஷரோட மெயின் கான்ட்ரிபியூட் சேல்ஸ் அப்படின்னா ப்ரோ 2110.
ஓகேண்ணா.
ஓகே,
ஆனால் மேக்ஸிமம் எல்லா அப்ளிகேஷனுக்கும் செட் ஆகும்னு சொல்கிறீங்களா, அதில் டாப் லெவலில் இந்த அப்ளிகேஷனுக்குலாம் இது ஷுவராக எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு 2-3 அப்ளிகேஷன் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. எதுக்காக அப்படின்னா பார்சல் கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக தேவைப்படும்.
ம் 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 ம்
ஆனால் வந்து அவங்களுடைய பேலோடு பார்த்தீங்கன்னா 3 டன் 4 டன் தான் இருக்கும்.
ஆ
ஆனால் பாக்ஸ் ஐட்டமாக இருக்கும். உங்களுக்கு பார்சல் கொரியர்னால் எதை சொல்லுவீங்க? நம்ம கொடுக்குற வீட்டோட பார்சல் கொரியர் ஷிஃப்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம கொரியர் லாஜிஸ்டிக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பாக்ஸ் ஐட்டங்கும்போது 20 அடிலாம் தேவைப்படும்.
ஆ ம் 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 ஓகே okay
ஆனால் 4 டன் இந்த அப்ளிகேஷனுக்கும் சூட் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு லோக்கல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 7 டன்னில் வண்டி வேணும்னா எல்லாத்துக்கும் சூட் ஆகும்.
okay okay okay
7 ton 6 ton இல்லை கண்டெய்னர் வித்து பாடி எடுத்து வித்தவுட் பாடி எடுத்து உங்களுக்கு கண்டெய்னர் கட்டுறாங்க, 5 டன்னு தான் தேவைப்படுனாலும் சூட்டபிள் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ 2110.
ஓகேண்ணா. ஓகே.
இதுலேருந்து அப்கிரேடு, ஓகேங்களா?
ம்.
இதுலேருந்து அப்கிரேடு அப்படிங்கிறது தான் வந்து 7 speed gear box.
Okay okay.
Okay, இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து நம்மள்ட்ட 10 11 டன்லேயும் வண்டி இருக்குது, 12 டன்லேயும் வண்டி இருக்குது, 12 டன்லேயும் வண்டி இருக்குது, 13 டன்லேயும் வண்டி இருக்குது.
ம். ஓகே.
எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்புறம் வெஹிக்கிள் பேலோடு எல்லாமே உங்களுக்கு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ் தான் வரும்.
ஓகேண்ணா. ஓகே.
ஓகேங்களா?
ஆனால் இப்போ எதுக்காக வந்து நம்ம இந்த ப்ரோ 2110ஐயும் அதே மாதிரி ப்ரோ 2114ஐயும் பக்கத்தில் பக்கத்தில் நிப்பாட்டியிருக்கோம்?
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2110க்கு அப்புறம் 2110 2110 XPன்னு ஒன்று வச்சுருந்தோம்.
ம் ம்.
Extra payload.
Okay Okay okay.
எக்ஸ்பினாவே extra payload தான். ஓகே, எக்ஸ்ட்ரா பேலோடு கான்ட்ரிபியூட் வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இப்போ கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா, இப்போ நம்ம இங்கேருந்து லாங் டிரைவ் போகிறாங்க அப்படின்னா ஜிவிடபிள்யூக்கு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து அந்த டோல் பிளாஸாவோட காஸ்ட்டு, அதோடைய டீசல் கான்ட்ரிபியூஷன்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓனர் எல்லாமே பார்ப்பாங்க.
Okay okay.
ஓகேங்களா? இந்த 7.5 டன்னுனா உங்களுக்கு 11,990 தான் ஜிவிடபிள்யூ.
ம் ம் ம்
இதுக்குள்ளே இருக்குன்னா எல்சிவி அப்படின்னு சொல்லுவாங்க, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்.
ம் ம் ம். ஓகே
இதுக்குள்ளே இருக்குன்னா அதுக்குன்னு டோல் பிளாசாக்குன்னு ஒரு காஸ்ட் வரும்.
ஓகே.
இதை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா 8 டன்னில் நம்மகிட்ட 8 டன் 8.25 டன்னில் பாசிங்கில் இருக்குது.
ம்.
ஆனால் அந்த காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம். ஆனால் நம்ம ஏற்றுற பேலோடு வந்து கம்மி கவர்மெண்டோட பாசிங்.
ஓகே ஓகே.
ஸோ இதை தாண்டி இந்த 2110 தாண்டி இந்த 2114 XPக்கு எதுக்காக கஸ்டமர் போகிறாங்க அப்படின்னா அந்த பேலோடுக்காக தான்.
ம் ம் ம். Okay okay.
ஓகேங்களா?
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ இதோட
ஓகேங்களா? இப்போ இதோடைய பேலோடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2114ன்னு தான் ஃபஸ்ட்டு விட்டுருந்தாங்க.
ம் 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 ம்.
அதுலேயுமே வந்து பேலோடு கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ்பின்னு கொண்டு வந்து எக்ஸ்ட்ரா பேலோடு நம்ம கிட்டத்தட்ட வந்து BS4லேருந்தே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
BS6 வந்ததுக்கப்புறம் அப்கிரேட் ஆகி 1ங்கிறது 2 ஆகி 2114 XPன்னு வந்துருச்சு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? 7.5 டன்னுக்கு அப்புறம் 10.5 டன் 11 டன்னு தேவை அப்படின்னா கஸ்டமர் இதோடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனில் பண்ணுறேன்.
ஓகேண்ணா. ஓகே.
இதுக்காக தான் கம்பேர் பண்ணோம். உங்களுக்கு 2110 XPலேயே வண்டி வெஹிக்கிள் இருக்குது நம்மள்ட்ட. பட் மேஜராக அதை வந்து கஸ்டமர் லைக் பண்ணுறதில்ல.
ம் ம் ம்.
ஏன் அப்படின்னா அதோடைய காஸ்ட் கம்பேர் பண்ணும்போது அதை லைக் பண்ணும்போது 2114 XP okay satisfied customer.
ஓகே, புரியுதுங்கண்ணா.
புரியுதுங்களா?
இப்போ இதில் கார்கோ பாடி நம்மக்கிட்ட என்னென்ன பாடியில் இருக்குது? இதில் கேபின் வித் சேசிஸ் இருக்கா?
கண்டிப்பாக வித் பாடி வித்தவுட் பாடி எல்லா இதுலேயுமே இருக்குங்க.
அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே.
நம்ம சேல்ஸ் பண்ணுற எல்லா கேபின் அண்ட் எதுக்காக அப்படின்னா அப்ளிகேஷன் வேரியன்ட் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பாடியில் இருக்கிற ஓப்பன் பாடியில் எதை எதை எடுத்துகிட்டு போவாங்க?
ம் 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 ம்
உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எது வேணாலும் சொல்லலாம். ஒரு அப்ளிகேஷனுக்கு என்ன ஒரு மெட்டீரியல் இருக்கட்டுமே, ஸ்கிராப் மெட்டீரியல் இருக்கட்டுமே, அதை வந்து நீங்கள் க்ளோஸில் போய் எடுத்துகிட்டு போகிறதில்ல.
ம் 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 ம்
அதுக்கு ஸ்கிராபிள் மெட்டீரியல் ஓப்பன் பாடி போகும்.
ம். Okay okay.
இதே ஒரு இன்ஜின் தயாரிக்கிறாங்க, வெஹிக்கிளோட இன்ஜின் இருக்குது, இல்லை இண்டஸ்ட்ரி ஒரு காரோட இன்ஜின் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பாடியில் எடுத்துகிட்டு தான் கொண்டு போகணும்.
ஆ ஆ.
அதுக்கு இதே ஃபீட்டில் உங்களுக்கு 17 அடியில் இருக்குது, 20 அடியில் இருக்குது, 22 அடியில் இருக்குது, 24 அடியிலையும் வித்தவுட் பாடியில் இருக்குது.
ஓகே. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஓகே, நீங்கள் அதை க்ளோஸ்டு பண்ணி அவங்க மிஞ்சி போனால் எத்தனை இன்ஜின் எடுத்துகிட்டு போவாங்க? மிஞ்சி போனால் ஒரு 10 இன்ஜின் சேஃபாக கொண்டு போகிறதுக்கும் நம்ம ஐஷர் பிராண்டு வாகனம் இந்த மாடல் தேவைப்படும். அதே மாதிரி ஹெவி லோடுலையும் கொண்டு போகிறாங்க, ஒரு 11 டன்னில் இன்னும் ஸ்பேஸில் கொண்டு போகிறாங்க, ஹெவி லோடில் கொண்டு போகிறாங்க 2114 XP.
Okay
ஓகேங்களா? 3018 2118 XP இது ரெண்டும் வர்றதுக்கு முன்னாடி கான்ட்ரிபியூட் பண்ண மெயின் வாகனம் இதுதான்.
ஓகே
இன்னமும் இதுக்குன்னு ஒரு செட் பர்டிகுலர் கஸ்டமர் என்றைக்குமே லைக் பண்ணுற கஸ்டமர் இருக்காங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இப்போவுமே இந்த வாகனத்தை தாண்டி அது போகிற மெயின் ரீசன் வந்து உங்களுக்கு பேலோடு தான்.
ம் ம் ம்
எல்லாமே ஐஷரோட இன்ஜின் சேம் இன்ஜின் தான். பேலோடு அப்கிரேட் பண்ணால் அதுக்கு எதுக்கு ஏற்ற வேரியண்ட்டு, அதுக்கு ஏற்ற அப்ளிகேஷன், அதுக்கு எதுக்கு ஏற்ற பேலோடு இல்லை வந்து நம்மகிட்ட வெஹிக்கிள் இருக்கனால நம்ம பிச் பண்ணும்போது, நம்ம ஃப்ரண்ட் ஆஃபில் பிச் பண்ணும்போது இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நம்ம தான் கஸ்டமர்கிட்ட அப்ரோச் பண்ணி நம்ம சேல்ஸுக்கு கொண்டு போகிறோம்.
ஓகேண்ணா. ஓகே. இப்போ இதே செக்மெண்ட்டில் காம்படிட்டர்கிட்டையும் வண்டிகள் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அப்போது அவங்கள்ட்ட இல்லாத சில விஷயம் இந்த வண்டியில் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா என்ன பாயிண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லலாம்?
பிராண்டுங்கிறதுல வந்து எல்லாருமே வெஹிக்கிள் எல்லா பிராண்ட்லேயுமே எந்த அப்ளிகேஷன் இல்லாமல் என்னுடைய வெஹிக்கிள் மாதிரியே சேமாக சேல்ஸ் ஆகுது எல்லா பிராண்டுமே, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
ம் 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 ம்
அதனால நான் மற்ற பிராண்டை நெகட்டிவாக சொல்லி என் பிராண்டை நான் கான்ட்ரிபியூட்டே பண்ண மாட்டேன். என் பிராண்டுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, என் பிராண்டுக்குன்னு ஒரு கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
okay okay ஓகே
அந்த ஸ்பெசிஃபிகேஷன் அந்த அட்வான்டேஜ் சொல்லி தான் நாங்கள் வந்து முன்னாடி கொண்டு போகிறோமே தவிர மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது என்கிட்ட என்ன அட்வான்டேஜ் இருக்குது.
okay okay. ஆ ஓகே.
ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு 7 ஸ்பீட் கியர் பாக்ஸ் எடுத்துக்கோங்களேன், அது யார்கிட்டயுமே கிடையாது.
ம் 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 ஓகே, புரியுதுங்க.
பேன் இந்தியாவில் எந்த கமர்ஷியல் பிராண்ட்லையுமே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
குரூஸ் கண்ட்ரோல் கிடையாது, எம்பூஸ்ட் ப்ளஸ் டெக்னாலஜி கிடையாது, GPRS லைவாக 2 இயர்ஸுக்கு ஃப்ரீயாக தரோம்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெர் கிலோமீட்டருக்கு எவ்வளோ டீசல் மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்கிரேட் நீங்கள் உங்கள் மொபைல் ஆப்லேயே பார்த்து, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மை ஈஷர்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் தான் யூசர் நேமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
நீங்கள் ஆப் ஒரு வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எங்கே வேணாலும் லைவ் லொக்கேஷன் பார்த்துக்கலாம்.
ஓகே, புரியுது.
ஓகேங்களா? இன்க்ளூடிங் எவ்வளோ மைலேஜ் கிடத்திருக்கு, எவ்வளோ டீசல் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு இது அப்படின்னா நம்மளோட ஐஷர் பிராண்டு வந்து 24x7 customer care run பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே,
ஓகேங்களா? ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா டைரெக்டாகவே அந்த கஸ்டமரோட மொபைல் நம்பருக்கு மெசேஜ் போயிடும், மெசேஜ் அலர்ட்டு போயிடும். அது மாதிரி கண்டினியூவாக 24x7 வாரத்தில் 7 நாளுமே சேவ் பண்ணிகிட்ருக்காங்க.
புரியுது. கைஸ், இப்போ தான் வந்து நம்ம ஈச்சர் ஷோரூமுக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் வந்து விசிட் பண்ணும்போது அவங்கள்ட்ட இருக்க சர்வீஸ் ஃபெசிலிட்டியும் நமக்கு தெரிய வருது. இன்றைக்கி பாருங்கள், இந்த சர்வீஸ் சென்டரில் கிட்டத்தட்ட ஒரு 5 சர்வீஸ் பே வந்து இருக்குது. அதில் ஒன்று வந்து இன்ஸ்பெக்ஷன் பிட் அப்படின்னு பிட் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. கீழே இறங்கி வெஹிக்கிளில் என்ன ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா எல்லாமே இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கும் தனியாக வந்து ஒரு பிட்டு வந்து வச்சுருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ் அப்படின்றவங்க ஈவன் பெரிய பெரிய அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹைட்ராலிக் டிப்பர்ஸ் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான டெக்னீஷியன்ஸ் இங்கே இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்துருப்பீங்க, இத்தனை வண்டியும் வந்து இங்கே இமீடியட்டாக சர்வீஸ் வந்து ஆகிக்கிட்டே தான் இருக்குது. இன்கேஸ் வந்து நடுவில் ரோட்டில் ஏதாச்சும் ஃபால்ட் அப்படின்ற பட்சத்தில் 2 service on road service vans வந்து இருக்குது.
அது வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கும் வந்து இங்கே ட்ரைன்டு டெக்னீஷியன்ஸ் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க இங்கே. ஆனால் இப்போ ரெண்டு வண்டி இருக்குது, ரெண்டு வண்டியை பற்றி சொல்லிட்டீங்க ஆல்மோஸ்ட். இது எவ்வளோ பவரில் வருது ரெண்டு வண்டியும்?
இந்த வண்டியில் நம்ம வந்து நம்ம ஸ்டார்ட் அப் நம்ம சொன்னோம்ல, 6 speed gear box, 7 speed gear box.
ம் ம்
இப்போ 6 ஸ்பீடு கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 140 ஹார்ஸ் பவர் வரும்.
ஓகே.
7 ஸ்பீடு கியர் பாக்ஸில் 160 ஹார்ஸ் பவர் வரும். எதுக்காக அப்படின்னா அதனுடைய வேகத்திறன்மை. எதுக்காக 7 ஸ்பீடுங்கிறதுலேயும் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது அப்கிரேடு இருக்குல்லங்க.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? உங்களுக்கு அதிக அதிகமாக வந்து வேகமாக போகிறதுக்கு லாங் டிரைவில் தான் வந்து 7 ஸ்பீடு கியர் பாக்ஸே வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம்.
போகணும். ம் ம் ம்
உங்களுக்கு மேக்ஸிமம் டிரைவ் பண்ணுறதுக்கு 6 ஸ்பீடு தான் நம்ம சஜஷன் பண்ணுறது.
ஓகே.
7 ஸ்பீடு வந்து உங்களுக்கு லாங், நம்ம இதே வந்து 7.5 டன்னில் பேலோட்லேயே போதும்.
ம் ம் ம்
நம்ம லாங் டிரைவ் போகிறோம், அதர் ஸ்டேட் போகிறோம், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா எல்லாமே போகிறாங்க அப்படின்னா அதுக்கு தான் 7 ஸ்பீடு கியர் பாக்ஸை நம்ம பிச் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. ஓகே
ஓகேங்களா? அதுதான் இந்த 6 ஸ்பீடு கியர் பாக்ஸில் இருக்க ஹார்ஸ் பவருக்கும் 7 ஸ்பீடு கியர் பாக்ஸில் இருக்க ஹார்ஸ் பவருக்கும் வித்தியாசம்.
ஓகே. மற்றபடி ரெண்டு வண்டிலையும் ஒரே இன்ஜின் தான் வருது.
ஆமாம், இன்ஜின் தான் வருது.
ஓகேங்கண்ணா. சரி, இப்போ ரெண்டு மாடல்.
அதான் 7 ஸ்பீடு கியர் பாக்ஸோட இன்ஜின் மாடலோட நேம் மாறும், 6 ஸ்பீடில் இருக்கிறது மாறும்.
ம் ஓகேண்ணா. Okay done.
ஓகேங்களா? சர்வீஸ் ரோல் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுலேயுமே கிடையாது. உங்களுக்கு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸில் 80,000 தான் ஃபஸ்ட்டு ஆயில் சர்வீஸு.
ம் ஓகே ஓகே.
ஓகேங்களா? இப்போ மற்றதுலலாம் பார்த்தீங்கன்னா 50,000 60,000 இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ Okay correct.
அதில் சர்வீஸ் காஸ்ட்டு சேவிங். ஓகேங்களா? நம்ம 3 சர்வீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கூப்பன் கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
சர்வீஸ் கூப்பன் கொடுத்தோம் அப்படின்னா லேபர் சார்ஜை ஃப்ரீ பண்ணி தந்துடும்.
Okay okay okay.
இது அது அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஆயில் சர்வீஸு அப்படின்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் இருக்கும்.
எப்படிப்பா?
அந்த கூப்பனை வந்து கொடுத்து கொண்டு வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. லேபர் சார்ஜை ஃப்ரீ பண்ணி கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துரும். செகண்டில் வர்றாங்கன்னா அதுக்கும் ஃபஸ்ட்டு 3 ஆயில் சர்வீஸுக்கு.
ஓகே ஓகே
ஓகேங்களா? 80,000, 1,60,000, 2,40,000 உங்களுக்கு வந்து சர்வீஸ் கூப்பன் ஃப்ரீ. நீங்கள் லேபர் சார்ஜ் நீங்கள் காஸ்ட்டு பே பண்ணணும்.
ஓகேண்ணா. ஓகே
அது 5,000 இருக்கட்டும், 10,000 இருக்கட்டும், அது ஐஷர் பிராண்டு நம்மளுடைய டீலர்ஷிப்போட சேர்ந்து காஸ்ட்டை வந்து நாங்கள் பேர் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? சர்வீஸு ஆயில் காஸ்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும்.
ம் ஓகேண்ணா. ஆனால் இப்போ ஃபைனலாக வந்து லாஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து எவ்வளோ வருது? அதாவது இதில் வந்து இந்த வண்டிக்கு வந்து இருக்கிறதுலே லோவஸ்ட்டு.
ஆனால் நான் ஆரம்பத்திலே சொன்னது தான்.
<laughs>
டிபெண்ட் நான் இது ஒரு மார்க்கெட் வந்து பெரிய ஹியூஜ் மார்க்கெட், கமர்ஷியல் மார்க்கெட் இல்லை, ஓவரால் மார்க்கெட் தான்.
ம் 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 ம்
நீங்கள் பிராண்டு வெஹிக்கிளோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலோட ரேட்டு ஏறும்போது எல்லாமே மாறும். ஓகேங்களா?
ம் ம் ம்
நீங்கள் அப் டு நீங்கள் டூ வீலர்லேருந்து நீங்கள் கமர்ஷியல் பஸ்ஸு, சீட்டட் வேன் எல்லாமே வந்து மாறும்.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கிற இது வந்து திடீர்னு ஸ்டீல் ரேட்டு வந்து ஏறுது அப்படின்னா அதை டிபெண்ட் ஆன் அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் வைஸ் மாறும்.
ம் ஓகே
ஓகேங்களா? இன்றைக்கி நீங்கள் வந்து ஆன் ரோடில் வந்து ஒரு 9, 10, ஒரு 20 லட்ச ரூபாயில் நீங்கள் ஆன் ரோடில் எடுத்தோம். டிபெண்ட் ஆன் நீங்கள் எந்த ஃபீட் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ரேட் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ரெண்டு வண்டியுமே அந்த அது 20, இது இது எவ்வளோ?
அது இல்லைங்க, இதோடைய பேலோடு வேறு, அதோட பேலோடு இதுலேருந்து 1 lakh 1.5 lakh வந்து இன்க்ரிமெண்ட்டில் தான் இருக்கும். அதுதான் டிபெண்ட் ஆன் நீங்கள் வெஹிக்கிளோட ஃபீட்டை பொறுத்து, வெஹிக்கிள் மாடல் பொறுத்து தான் ரேட் இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஆனால் இப்போ வந்து லோன் போட வரவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வர சொல்லலாம் அவங்கள?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேங்கில் தான் வந்து அவங்க இதெல்லாம் சொல்லணும். இருந்தாலும் நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட் ஆஃப் வந்து அப்ரோச் பண்ணும்போது நம்மளுக்கு தான் தெரியும் யார் வெஹிக்கிள் எடுக்கிறாங்க.
ம்
நம்ம தான் வந்து ஃபீல்டில் போய் நம்மளுடைய சேல்ஸ் பர்சன் தான் நம்ம போய் ஃபீல்டில் போய் நம்ம கஸ்டமர் அப்ரோச் பண்ணோம், அவங்க தேவையான வாகனம் கொடுப்போம்.
ம் ம் ம்
அவங்கள்ட்ட வந்து மேஜர் சிபில் ஸ்கோர் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டை கொடுத்து சிபில் நல்லா இருந்தால் தான் அடுத்த லெவலுக்கே போகும்.
ஓகே.
ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து கஸ்டமரை வந்து ஒவ்வொரு வயசாக பிரிக்கிறோம். கேப்டிவ் கஸ்டமர் அப்படின்னா ஓன் பர்பஸ்க்கு நீங்கள் ஒரு முதலாளியாக இருப்பீங்க.
ம் ம் ம்
ஒரு முதலாளினா எப்படி சொல்கிறது, நீங்கள் ஒரு சிமெண்ட் டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பீங்க, டீலராக இருப்பீங்க.
ஓகே
நீங்கள் உங்கள் இதிலேருந்து ஒரு இங்கேருந்து சப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாகனம் தேவைன்னா நீங்கள் எதுப்பீங்க. டேரெக்டாக உங்களுக்கு 95% லோன் அப்ரூவ் பண்ணுவாங்க, எந்த பேங்காக இருந்தாலும் சரி.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வெஜிடபிள்ஸ் ஹோல்சேல் டீலராக இருப்பாங்க.
ம்
சென்னையிலேருந்து Kancheepuramங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹோல்சேல் Kancheepuramத்தில் ஸ்டாப் பண்ணி யாரும் வெஜிடபிள்ஸோ ஃப்ரூட்ஸோ கொடுக்க மாட்டாங்க. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு தான் வரும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? அங்கேருந்து இவங்கள்ட்ட இருந்து வாங்குறவங்க ஒரு 5 டன்னு வேணும், இல்லை ஒரு 10 ஷாப்புக்கு சேர்ந்து ஒரு 10 டன்னு கொடுப்பாங்க. அதுக்கு வெஹிக்கிள் எடுப்பாங்க.
ம் ம் ஓகே.
அது ஓன் பர்பஸ். அவங்களுக்கு நான் 90 to 95% ஆட்டோமேட்டிக்காக லோன் இருக்கும். அது மாதிரி கேப்டிவ் கஸ்டமருங்கிறது ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தன்னுடைய சொந்த பொருளை வந்து ஏற்றி கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணுறது.
ம் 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 ம்
இதே ஃபஸ்ட் டைம் யூசர், நான் சொன்னல, ஒரு ஓட்டுநரை ஒரு முதலாளியாக ஆக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ஃபஸ்ட் டைம் யூசர்.
ஓகே. ம் ஓகேண்ணா.
ஓகேங்களா? இதுலேயும் வந்து கேப்டிவ் யூசரும் வருவாங்க. இவ்வளோ நாள் வண்டி எடுக்காமல் ஒரு ரெண்டலில் வண்டி எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. சரி, நம்ம ஏன் ரெண்டு கொடுக்குறோம், இதில் இவ்வளோ காஸ்ட்டு செலவாகுது, நம்ம வண்டி எடுத்து ஒரு டிரைவரை போட்டு எடுத்தோம்னா அதில் நம்மளுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு சேவிங் ஆகும் அப்படிங்கிறதுக்கும் கேப்டிவ் யூசர் இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் யூசர் இருப்பாங்க, டிரான்ஸ்போர்ட்டர் இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு கான்ட்ராக்டில் வண்டி விட்டுருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களே வந்து strategy customer, super strategy customer அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி பேங்க்கில் வந்து வச்சுருப்பாங்க.
ஓகே
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மினிமம் வந்து ஐஷர் பிராண்டுன்னு எடுக்க போயிட்டீங்கன்னாவே மினிமம் 90 to 95% without body எடுக்கிறாங்கன்னா 100% chase கொடுக்கறதுக்கு ஐஷர் பிராண்டுக்கு மட்டும் அப்ரூவல் இருக்குது. எல்லா பேங்குமே ரெடியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. அண்ணா தேங்க்யூண்ணா, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
Thank you so much, thank you so much.
உங்களால் நிறையா டீட்டெயில்ஸ் வந்து தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு. ரொம்ப நன்றிண்ணா, நன்றி.
கண்டிப்பாக நன்றிங்க, ரொம்ப நன்றி.
கைஸ், இதே மாதிரி இன்னும் அருமையான வண்டிகளை வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் கொண்டு வரேன். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.